ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வேர்க்கடலை நிலக்கடலை இதோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு வந்து பார்ப்போம். இதில் உள்ள நியாசின் பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் நல்ல ரத்த ஓட்டத்தை சீராக்கவும் ரொம்பவே வந்து அருமையானது இந்த வேர்க்கடலைங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம உணவில் இருக்கும்போது நம்ம உணவில் கால்சியம் சத்து உடலுக்கு அவசியமான ஒன்று. அந்த கால்சியம் சத்து இந்த நிலக்கடலையில் வேர்க்கடலையில் அதிகமாக இருக்குதுங்க. இந்த நிலக்கடலையில் உள்ள ஒமேகா 3 சத்தானது நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறது. இதில் உள்ள பயோட்டின் தலைமுடி உதிர்வை வந்து தடுக்குது. இப்போல்லாம் நிறைய பேரோட பிரச்சனை தலைமுடி உதிர்வு தான். அதுக்காக வேண்டி என்ன யார் என்ன சொன்னாலும் அதை வந்து நம்ம வாங்கி அப்ளை பண்ணுவோம். தலைமுடி எப்படியாதும் தலைமுடி கொட்டுறது நின்றாதா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் சத்தானது நீங்கள் சாப்பிட்டாலே தலைமுடி நல்லா வளரும், முடி கொட்டுறது நின்றும். அதுக்கு தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்துகிற தன்மை இந்த நிலக்கடலைக்கு இருக்குதுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த நிலக்கடலைங்க. இதில் விட்டமின் இ மற்றும் ஃபோலிக் அமிலம் வந்து இதில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் சத்துக்களும் இதில் நிறைய இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பகாலத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கும் மிகவும் அவசியமான சத்து, ரொம்பவே வந்து அவசியமான சத்து அப்படின்னா ஃபோலிக் ஆசிட்டுங்க. இந்த ஃபோலிக் அமிலம் வந்து இதில் நிறையவே வந்து அதிகமாக இருக்குது இந்த வேர்க்கடலையில். அதனால் கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதுவும் அவிச்ச வேர்க்கடலை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ரொம்ப நல்லது. தாய்ப்பாலையும் அதிகரிக்கக்கூடியது இந்த வேர்க்கடலைங்க. அதே மாதிரி ரத்தம் வந்து சுத்தமாகும். வேர்க்கடலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ரத்தத்தில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றி புதிய ரத்தத்தை வந்து உருவாக்குது. அதோடு உடல் சுறுசுறுப்பாகவும் முகம் பளபளப்பாகவும் வந்து மாறுறதுக்கு இந்த வேர்க்கடலையை கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சியை தூண்டி ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லதுன்னா இந்த வேர்க்கடலைங்க. பித்தப்பை கற்களை கரைக்கும் தன்மை கொண்டது இந்த வேர்க்கடலை. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதில் நியாசின் இருக்கிறதுனால ரத்தம் சார்ந்த அது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரவிடாமல் தடுக்கும். ஆண்களுக்கும் ஆண்மை தன்மையை வந்து பெருக்கும், விரைப்புத்தன்மை உண்டாக்கும், விந்து கெட்டிப்படும். நீண்ட நேரம் உடலுறவுக்கு நீங்கள் டெய்லியும் வந்து நிலக்கடலை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதை வந்து எப்படியாவது ஒரு விதத்தில் அவிச்சோ இல்லைன்னா வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சமாக பச்சையாக சாப்பிடலாம், இல்லைன்னா அவிச்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரி வறுத்து கூட சாப்பிடலாம். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து டெய்லியும் ரொம்ப எடுத்துக்க வேணாம், கொஞ்சமாக வந்து நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆண்களுக்கு அபார சக்தியை உண்டு பண்ணக்கூடியது. அதே மாதிரி வந்து மற்றவங்களுக்குமே வந்து உடலுக்கு ரொம்பவே வந்து அற்புதமான ஒன்று இந்த வேர்க்கடலைங்க. நல்ல உடல் பலத்தை கொடுக்கும், உடலுக்கு நல்ல சக்தியையும் ஒரு நாள் ஃபுல்லும் தேவையான எனர்ஜியும் வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த வேர்க்கடலைங்கிற நிலக்கடலை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையானது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாங்க. வறுத்து சாப்பிட்லாம், அவிச்சு சாப்பிட்லாம், பச்சையாக வந்து சாப்பிட்லாம். பச்சையானா பிடுங்கின ஒன்றுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சமாக சாப்பிடணும், நிறைய சாப்பிட்றக்கூடாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் டெய்லி வேர்க்கடலை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அது ஆண்களுக்கு மிகவும் நல்லது. வேர்க்கடலை ஆண்மை சக்திக்கு பல மடங்கு பெருக்க வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.